ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, பட்டா வந்து சில நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அது வந்து பலர் பல பட்டா இல்லாத பலருக்கும் வந்து பட்டா வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அது தொடர்பான தமிழ்நாடு அரசு ஒரு விதிமுறையில் வந்து தற்போது அறிவிச்சிருக்காங்க. அதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்கள் வீடு இல்லாமல் தவித்து வர நிலையில் ஏதோ ஒரு இடத்துல பல ஆண்டுகளாக வசித்து வந்தவர்களுக்கு பட்டா வழங்கிடும் வகையில் தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. இதன்படி சென்னையை சுற்றியுள்ள நாலு மாவட்டங்களில் பெல்ட் பகுதிகள் உட்பட ஆட் ஆட்சேப ஆட்சேபமற்ற புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு ஒரு முறை சிறப்பு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தில் பட்டா வழங்குவதற்கான விரிவான வழிகாட்டுதலை வந்து தமிழ்நாடு அரசு தற்போது வழங்கியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஆக்கிரமிப்பு செய்து பத்து ஆண்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வசிப்பவர்கள் இதர மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளை ஆட்சேபகரமற்ற புறம்போக்கு நிலங்களில் அஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க பரிந்துரைக்கப்பட்டதாக அந்த வழிகாட்டு நெறிமுறையில் தெரிவிச்சிருக்காங்க. இதர மாவட்டங்களில் மாவட்ட தலைநகரங்கள், மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் அதை விடு அதை அடுத்த பதினாறு அல்லது எட்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு உள்ள ஒரு முறை சிறப்பு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழே அஞ்சு ஆண்டுகள் குடி குடியிருப்போருக்கு பட்டா வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரன்முறையில் தெரிவிச்சிருக்காங்க. சென்னை மற்றும் அதன் பெல்ட் பகுதி தவிர்த்த இதர மாநகராட்சிகளில் ஆக்கிரமிப்பு நிலம் பதினஞ்சு சென்ட்டுக்கு அதிகம் இருந்தாலோ, இதர நகராட்சிகள் பேரூராட்சிகளில் இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு அதிகம் இருந்தாலோ அந்த நிலம் வந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரன்முறை திட்டத்தில் பொறுத்தவரையா மூணு லட்சத்துக்கு குறைவாக குடும்ப ஆண்டு வருமானம் பெறுபவர்களுக்கு வரன்முறைப்படுத்தி பட்டா வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதன்படி சென்னை, தாம்பரம், ஆவடி மாநகராட்சிகளில் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலம் அல்லது ஒரு சென்ட் இவற்றில் எது குறைவாக இருந்தாலும் இலவசமாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்கிரமிப்பு நிலம் குறிப்பிட்ட ரெண்டு சென்ட் அல்லது மூணு சென்ட் அளவுக்கு அதிகமாக இருந்தால் அந்நிலம் வந்து அரசால் வந்து எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதற்காக மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் மாநில அள அளவில் தலைமைச் செயலாளர் தலைமையிலும் ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க. இந்த சிறப்பு வரன்முறைப்படுத்தும் திட்டம் வரும் டிசம்பர் மாதம் வரும் அமலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. இதில் யாரெல்லாம் இந்த புறம்போக்கு நிலத்தில் பட் பட்டா இல்லாமல் வந்து நீங்கள் வசிச்சுட்டு வரீங்களோ அதெல்லாம் இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் பட்டா வாங்க முயற்சி பண்ணிக்கங்க. நன்றி.